ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்தி சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள். வள்ளலாக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாள் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் பூரண சுபராகிய குரு பகவான் இந்த வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று மதியம் ஒரு மணி அளவில் கால சக்கரத்தின் முதல் வீடான மேஷராசியிலிருந்து நமக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சிறப்பான பலன்களை வந்து நம்ம தெளிவான பலன்களாக, துல்லியமான பதிவுகளாக, தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. நீங்கள் இந்த ஒரு வருடத்தை வந்து சிறப்பாக திட்டமிட்டு கொள்ளலாம். குருவானவர் கால சக்கரத்தின் தனஸ்தானத்துக்கு வந்து தன குருவாக பயிற்சி அடைகிறார். அதனால பண வரவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பணத்தை நம்ம அந்த பன்னிரு ராசிக்காரர்களும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், எந்தெந்த ராசிகளுக்கு வந்து பணமழையாக இருக்க போகுது, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக செலவு பண்ணணும், இல்லை யார் யாருக்கெல்லாம் வந்து சுப நிகழ்வுகள் நடக்க போகுது, இல்லை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். பெரும்பாலும் குரு வந்து நம்மளுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்களை செய்வார்னு நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஐந்து ஒன்பது பதினொன்று அவருக்கு ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்லாம். அதே போல் மகரத்திற்கும் துலாத்திற்கும் அவர் வந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் வரும்போது கூட அவ்வளோ வந்து ஒரு ரொம்ப தொந்தரவு செய்ய மாட்டார். ஏன்னா குரு வந்து அவர்களுக்கு வந்து ஒரு சுபராக செயல்பட மாட்டார் என்ற ஒரு விதியும் இருக்குது. அப்படி இருந்தாலும் நம்ம மற்ற கிரகங்களின் பயிற்சியை கொண்டும் வந்து நம்ம பலன்களை வந்து சிறப்பாக கணித்துருவோம். அப்படி இந்த வருடம் குரு பயிற்சியானது உங்களுக்கு வந்து எப்படி செயல்பட போகுது? ஏன்னா குரு வந்து ஒரு பாவத்தை தொடர்பு போது தான் அங்கே அந்த செயல் வந்து பூரணம் பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ சனியும் வந்திருக்கிறாரு. சனியுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும் ஒரு பாவத்தில் வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். அந்த பாவம் வந்து இந்த பன்னிரு ராசிக்காரர்களுக்கும் எந்த இடத்த வந்து கனெக்ட் பண்ணுது அப்படின்னும் பொழுது அதற்கு இருக்க பலன்கள் கண்டிப்பாக உடனடியாக நடந்தேறுன்ற ஒரு கூற்றம் இருக்குது. அதனால் இந்த பதிவினை வந்து முழுமையாக கேட்டு இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் ஆன்மீக வழிபாடுகளையும் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். பதிவினை வந்து முழுமையாக கொஞ்சம் பொறுமையாக கேட்கணும், நீண்ட பதிவாக இருக்கிறதுனால. அதனால் பதிவினை முழுமையாக கேட்டு உங்கள் வாழ்நாளை சிறப்பாக வியூகம் அமைத்து அதிகப்படியான பலனை பெற்றுக்கொள்ளலாம்.
விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லும்பொழுது ரொம்ப அருமையான கிரக பயிற்சின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பூரண சுபர் ரெண்டு ஐந்துக்கு உடையவர். இந்த காலகட்டம் வந்து நமக்கு ஏழாம் இடத்திற்கு அமர்ந்து பதினொன்று ராசி மூணு என்ற இடங்களை பார்த்து வலுப்படுத்துகிறார். டானுக்கெல்லாம் தான் மூணாம் இடம்தான். அப்போ மூன்று என்ற அந்த கர்மா கர்மாஸ்தானம் குருவின் சிறப்பு பார்வையான ஒன்பதாம் பார்வையால் நமக்கு சிறப்பு பெற்ற அனைத்து விதமான தடைகளும் தகர்த்தெறியப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழாம் இடத்திலிருந்து அவர் ராசியை பார்க்கறதால ராசியை வலுப்படுத்துவார். இது வரைக்கும் ஒரு குழப்பம், ஒரு தொய்வு நிலை, நாளில் வர அர்த்தாஷ்டம சனியாக இருந்து எனக்கு பாடாக படுத்து கொண்டிருந்தது. அது குடும்பத்திலே ஆகட்டும், வெளியில் தொழிலே ஆகட்டும், இல்லை திருமணத்திலே ஆகட்டும், குழந்தை பாக்கியத்திலே ஆகட்டும், பண பிரச்சனையிலாகட்டும், எல்லாமே ஒரு பிரச்சனைமா எனக்கு சொல்லவே முடியல, இல்லை நான் லைஃப் நார்மலாக லீட் பண்ணிட்டு இருந்தால் கூட ஒரு மனசுக்கு ஒரு நிறைவில்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ரொம்ப மன நிறைவு ஏற்படக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் சமூகத்தில் நல்ல பேர் புகழ் அங்கீகாரம் கிடைப்பது, நீங்கள் செய்கிற தொழிலில் உங்களுக்கு உங்கள் வாடிக்கையாளர்கிட்ட ஒரு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுவது, உற்பத்தி சார்ந்த துறையாக இருந்தாலும் அதற்கு தேவையான முதலீடுகள், அதற்கு மூலப்பொருட்கள் இதெல்லாம் கிடைப்பது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பது, அதே போல் வியாபாரிகளாக இருந்தாலும் அந்த வியாபாரத்துக்கு தேவையான முதலீடு போவது, அதை வந்து விஸ்தாரப்படுத்துவது, அதே போல் உற்பத்தி சார்ந்த துறைன்னு சொல்லிட்டேன். தொழில் ஒரு பத்து பேரை வச்சு வேலை வாங்கணும்னா அந்த தொழிலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி இதுவரை காணாத ஒரு மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றத்தை வந்து நீங்கள் அடைவீங்கன்னு சொல்லியாச்சு. எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு தேவையான ஒரு நாணம், ஒரு அறிவாற்றல் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை வந்து செவ்வனேகம் செய்து முடிப்பீங்க. அந்த அறிவாற்றலுடன் உங்களுடைய ஊக்கமும் உழைப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்காக தான் அந்த மூன்றாம் இடம். ஒரு செயலை நாம் செய்து முடிக்க, அதுவும் சிறப்பாக செய்து முடிக்க தேவையான மூன்று சக்திகளும் இப்போ உங்களுக்கு சிறப்பாக பயன்படுத்த போகுது. இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படின்ற மாதிரி. இச்சா சக்தின்றது நம்ம ஆசைப்படுறது, கிரியாசக்தின்றது அதுக்கு தேவையான மூலப்பொருட்களை வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்துவது. அந்த ஞானசக்தி என்பது இந்த இரண்டையும் எப்படி எந்த நேரத்தில் எந்த வகையில் சிறப்பாக செஞ்சால் முழுமையான வெற்றி அடையலாம் என்பதை சொல்லுவது ஞானசக்தி. இதுதான் வந்து வள்ளி தெய்வயானை முருகன் வந்து அவங்க மூன்று பேரும் நமக்கு காட்சி தரும் அந்த அமைப்பே இதை உணர்த்துவது தான். அதனால் முருகனை வந்து எப்பவும் வழிபடுவது, தம்பதி சமேதரை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தொழில் மேன்மை, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்கே ஒரு பிஆர் கிடைக்கிறது, இல்லை படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் ஒரு மாற்றம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் கடன் தீரும், ஒரு முதலீடு உண்டு, கையிருப்பு பணம் கூடும். க கையில் பைசாவே பார்க்காதவங்கெல்லாம் உங்கள் வம்சாவளிக்கே ஒரு சொத்து சேர்க்குற அளவுக்கு உங்களுடைய வருவாய் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அன்றாட வாழ்க்கைக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கே அவங்க நிலையிலேருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே போகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு இந்த வருடம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான பொருளாதார முன்னேற்றத்தை காணுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை தரமும் வசதி வாய்ப்புகளும் பெருமளவு வந்து முன்னேறும் அப்படின்னு சொல்லலாம். வீடே இல்லைன்னு சொன்னவங்களுக்கு கூட சொந்தமாக ஒரு கால் காணியாவது ஒரு இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லியாச்சு. பூர்வீக சொத்துல பிரச்சனை, அது வந்து ஒரு வில்லங்கமாக போய்கிட்டு இருக்குதுன்றவங்களுக்கு பங்காளிகள் இருந்தோட பிரச்சனைலாம் அனைத்தும் வந்து அந்த சட்ட சிக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, பேசி தீர்த்து பு சுமூகமான முறையில் உங்களுக்கு கோர்ட்டுக்கே போகாத அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே பேசி தீர்த்து வாங்கிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அரசு துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல ஒரு அதிகாரமிக்க பதவிகள் கிடைப்பது. அதே போல் உங்களை பற்றி தப்பு தப்பாக யாருன்னா மொட்டை பெட்டிஷன்லேருந்து உங்களுக்கு எதிராக யாராவது வேலை செய்கிற இடங்களில் இடையூறாக இருந்தாலும் கூட அவர்களெல்லாம் இப்பொழுது வந்து ஒன்று அவங்க நான் வந்து போயிடுவாங்க, இல்லை அந்த இடத்த விட்டு நீங்கள் வந்துடுவீங்க. எல்லா சிக்கல்களும் தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களும் நீங்கும். தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களும் நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு தலைமை பொறுப்பை ஏற்பீங்க. உங்களை கூப்பிட்டு ஒரு பதவி ப புகழ், கௌரவம், அங்கீகாரம் இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பெண்களுக்கு குடும்ப உறவுகள்கிட்ட இருந்த அந்த சண்டை சச்சரவெல்லாம் நீங்கும். நீங்கள் தான் புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்கும் ஒரு பாலமாக இருந்து இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, தங்க நகையோட வைர நகையும் வாங்கி சேர்ப்பீங்க. வண்டி வாகன சேர்க்கை, யோகம் எல்லாம் பிராண்டடாக வாங்குறது இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நண்பர்கள், உற்றார் உறவினர், பந்துக்களோடைய கூடு மகிழக்கூடிய வாய்ப்பு, குடும்ப உறவுகள் வலுப்படும். உங்களை தே உங்கள் உதவி கேட்டு யாராவது வருவாங்க. உங்கள் குடும்ப உறவுகளில் உங்களுக்கு உதவி கேட்டு வந்தாங்கன்னா மறுக்காமல் செய்யுங்க. அது உங்கள் கர்மாவை தீர்க்கும். எந்த வகையில் உங்களுக்கு உதவி செய்கிறீங்களோ அந்த வகையில் உங்கள் கர்மா தீர்ந்து உங்களுக்கும் பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நான் சொல்லிட்டேன், அக்கம் பக்கம் தொழில் செய்கிற இடங்கள்ல இல்லை குடும்ப உறவுகள் இருந்த மனக்கசப்புகள்லாம் நீங்கி இல்லறம் நலரமாகும். பந்துக்கள் நம்மளுக்கு மனமகிழ்வை தரும் அளவுக்கு சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டம் உண்டு. பல வருடங்களாக குழந்தை இல்லை என்றவங்களுக்கெல்லாம் இறைவன் திருவருளால் இப்பொழுது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் ஆலய திருப்பணிகளும் ஆன்மீக பயணங்களும் வயதில் பெரியவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லியாச்சு. அரசியல்வாதிகளுக்கு நல்ல யோகமான நேரம். ஒரு சிலருக்கு அமைச்சராகும் பொறுப்பு, நீங்கள் நினைத்ததை செய செயல்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டங்கள்லாம் இப்போ உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், அதே போல் நிறைய வெளிநாட்டுக்கு செல்வது, இசைத்துறையிலாக இருந்தாலும் சரி நடனத்துறையிலாக இருந்தாலும் சரி வெளிநாட்டுக்கு சென்று அங்களும் உங்களுடைய பேர் புகழ் பப்ளிசிட்டிலாம் பரவுவது, உங்களுக்கு நல்ல தன வருவாய். அதாவது தாம்பு கயிறு போல் செயின் போடுவீங்கன்னா பார்த்துக்கோங்க தங்கத்தில், அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தன வருவாய் இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வருவாய். உடனே நான் வந்து கூரையை பிச்சுட்டு கொட்டலையான்னு கேட்கக்கூடாது. நம்ம நிலையில் இருந்த கடன் வாங்க, கடன் இல்லாததே நம்மளுக்கு கடன் இல்லாமல் மூன்று வேளை சாப்பிட்டு நமக்கு நிம்மதியாக இருக்க ஒரு இடம் கிடைத்து நினைத்த மாத்திரத்தே தூங்கிட்டோம்னா நம்ம தான் கோடீஸ்வரன். அந்த சிறப்பான வாழ்வு இந்த காலகட்டம் இருக்கும். இது வரைக்கும் தூக்கமே இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்க கூட நிம்மதியாக படுத்தோமா தூங்கினோமா அப்படின்னு சொல்லிட்டு உடல் ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்னு சொல்லியாச்சு. இது வரைக்கும் வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தோம், எங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இப்பொழுதெல்லாம் வந்து அந்த வைத்தியம் வந்து கை கொடுப்பது இதெல்லாமே வந்து ஒரு சிலருக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அனைத்துமே என்னை பொறுத்த வரைக்குமே விருச்சிகத்துக்கு இது வரைக்கும் இருந்த அந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து உங்களுக்கு ஒரு செல்வ செழிப்பாகட்டும், ஒரு உடல் ஆரோக்கியமாகட்டும், ஒரு பொருளாதாரமாகட்டும், குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய அந்த பிணைப்பாகட்டும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி இது வரைக்கும் வந்து பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் நீங்கி இனிமையிலும் இனிமையாக இல்லறம் நலரமாக விட்டு கொடுத்து அதை வந்து உங்களுக்கே அந்த மனப்பக்குவம் வந்துடும். இவ்வளோ நாள் நீங்கள் பிரிஞ்சிருந்து இந்த கஷ்டம்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் உணர்ந்திருப்பீங்க யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதே பெண்கள் நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல சம்பளம் கிடைக்கிறதுலாம் இந்த காலகட்டம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு படிப்பில் வந்து நல்ல அறிவாற்றலும் நமக்கு வந்து நல்ல கல்வி அறிவும் ஆர்வமும் அதிகரிக்கும். தேர்வுகளை வந்து சிறப்பாக எழுதுவீங்க. அதே போல் நீங்கள் நல்லா ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றதுனால உங்களுடைய கல்வி நிறமும் பெற்றோருக்கும் நல்ல பெருமை சேர்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அரசுத்துறை தேர்வுகள், வங்கி தேர்வுகளை எழுதுறவங்களுக்கெல்லாம் நல்லா ஃபஸ்ட்டு ரேங்க்கில் பாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு, நல்ல சிறப்பான எதிர்காலத்தை அடுத்தளம் அமைத்து இட்டு நீங்கள் செயல்படுவீங்கன்னு சொல்லியாச்சு. உங்கள் முயற்சிகள்லாம் சிறப்பாக இருக்கும். எந்த உங்கள் முயற்சிகள் போட்டாலே அந்த உங்கள் முயற் உயர்கல்விக்கான முயற்சியோ இல்லை எந்த ஃபீல்டில் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த எந்த காலேஜில் படிக்கணும், எவ்வளோ மார்க் எடுக்கணும், உங்களுக்கு விரும்பிய படிப்பு அனைத்துலேயுமே உங்களுக்கு சிறப்பான வெற்றி. நினச்சது நடக்கும், தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மூன்றாம் இடம் தான் நம்ம நம்பிக்கை, நம்முடைய எண்ணம், சிந்தனை, செயல். அதனால் உங்களுடைய மனதில் இருக்க குழப்பங்கள்லாம் நீங்கி இது நடக்குமா நடக்காதான்ற ஒரு பயத்தை கொடுத்து கொண்டு இருக்கும் இந்த ராகுவும் கேதும். அதையெல்லாம் நீக்கி இப்போ வந்து ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானினுடைய அந்த பரிபூர்ண பார்வை உங்களை தெளிவாக உடல் ஆரோக்கியத்திலிருந்து, முகப்பொலிவிலிருந்து மனப்பொலிவையும் மன நிறைவையும் மன மகிழ்வையும் தந்து உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். மன வந்து குழப்பம் இல்லாமல் இருந்துருச்சுன்னா நம்ம சிறப்பாக செயல்படலாம். சிறப்பாக செயல்பட்டால் வெற்றி வந்து நம்மளுக்கு தடையில்லாமல் கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பு. இப்போ தசாபுத்தி சிறப்பு இல்லாதவங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தந்தையினுடைய உடல்நிலை இல்லை உங்களுடைய உடல்நிலையிலே கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். மற்றபடி தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, திருமணம், நாள்பட்டு தடைப்பட்ட திருமணம், காதல், காதல் இனித்து தித்தித்து இறைவனுடைய பெருங்கருணையான பெற்றோருடைய ஆசீர்வாதத்துடன் திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட திருமணங்கள்லாம் இப்போ நடக்கும். நாள்பட்ட அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கிடைப்பது இதெல்லாமே வந்து ரொம்ப அருமையாகவே இருக்குது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் தசாபுதி சிறப்பாக இருந்தால் இந்த பலன்கள் வந்து இன்னும் கூடுதலாகவே நடைபெறும். தசாபுதி சிறப்பு இல்லைன்னா மட்டும் உங்கள் உடல்நிலையில், அம்மாவுடைய உடல்நிலையில், அதே போல் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில், அதாவது போல் பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் போன்ற பொருளாதார விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுடைய பலன்களை ரெட்டிப்பு ரெட்டிப்பு மடங்காக்கி கொள்வதற்கு. ஏன்னா உங்களுக்கு பூரண சுபர், அவர் நல்லவர், நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா இன்னும் வலிமை தானே பெறுறாரு. அப்போ என்ன ஆகும், ஆலங்குடிக்கு சென்று நீங்கள் வியாழக்கிழமையோ உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ஒன்றோ தட்சிணாமூர்த்தியையும் நம்ம சிவபெருமானையும் வழிபடுவதுடன் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் போகலாம். இப்போ அவங்க ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். அதே போல் மஞ்சள் நிற வஸ்திரங்களை தானமாக கொடுக்கலாம், கொண்டக்கடலையை தானமாக கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு தேவையான பராமரிப்பு பணியும் அதுக்கான அது உண்ணுவதற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். ஆண்களுக்காவது பெண்களுக்காவது வஸ்திர தானம் மஞ்சள் நிறத்தில் தாராளமாக கொடுக்கலாம். அதே போல் ஆலங்குடிக்கு அருகில் குரு பகவான் சிவபெருமானை பூஜித்தலமான திட்டைக்கும் சென்று வழிபட்டு வரலாம். ஏன்னா இந்த இவ்வளோ தூரம்லாம் என்னால் போகக்கூடிய வாய்ப்பு இல்லாமா அப்படின்றவங்க உங்கள் வீ இல்லங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியையும் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் வியாழக்கிழமை தோறும் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடும் பொழுது உங்களுக்கு அனைத்தும் அபரிமிதமான பலன்களே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நிறைய குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறது, ஒரு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு. அதே போல் நம்ம குருமார்கள், நமக்கு அடியார்கள், இறைவனுடைய அடியார்கள், ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்கும்பொழுது, சன்னியாசி மகான்களுக்கெல்லாம் உதவி பண்ணும்போது, இல்லை ஜீவசமாதி வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய திருமண நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திருவண்ணாமலை கிரிவலம் செய்யுங்க. ரமண மகரிஷி, நம்மளுக்கு சேஷாதிரி சுவாமிகள், அதே போல் நம்மளுடைய யோகிராம் சுரத்குமார், அந்த மாதிரி எந்த மகான், கணக்கம்பட்டி சுவாமிகள், அந்த மாதிரி யார் வந்து உங்களுக்கு ஆறாவோட கனெக்டிவிட்டி ஆகிடுறாங்களோ நம்மளுக்கே அதை உணர்ந்துருவோம். அந்த இடத்துக்கு போகும்போது அவங்கள வந்து நீங்கள் வழிபடும்பொழுது, பாபா அவங்களெல்லாம் வழிபடும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்காகவே ஆகும். இது வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டு ரொம்ப இன்னல்களுக்கு ஆளானோம், எல்லாமே நடந்தால் கூட ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருந்ததுமா அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அனைத்தும் சிறப்பான பலன்களே. விருச்சிகத்தை பொறுத்தவரை விருச்சகம் வீறு கொண்டு எழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், இந்த பலன்கள் வந்து உங்கள் தசாபுத்தியும் இணைத்து இது உங்களுக்கு பெருமளவில் பொருளாதாரத்துக்காக ஊக்கப்படுத்த போதா, இல்லை இது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக ஊக்கப்படுத்த போதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. இனி வருவதெல்லாம் கோடை காலம்தான். நிறைய தண்ணீர் பந்தல் அனுப்புவது, நீர்மோர் தருவது, தயிர் சாதம் கொடுப்பது, இதெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் கர்மா குறையும். செப்பல், அவங்களுக்கு படுக்க அந்த பெட்ஷீட்டு எது வேண்டுமானாலும் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு உங்களோட நவகிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆகிடும். அதாவது சொல்கிறேன்னா மாற்றுத்திறனாளிகள் கையால் காயா காலால் அவங்க வந்து சிறப்பாக இல்லை, அவங்களால எதுவும் செய்ய முடியாதுன்றவங்க அவங்க செயல்படுவதற்கே நம்ம உதவி புரியும் பொழுது சனீஸ்வர பகவான் அகமகிழ்ந்து நமக்கு அருமையான பலன்களை வாரி வழங்குவார். உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் மூன்று நான்குக்கு உடையவர். உங்கள் முயற்சியும் உங்கள் சுகஸ்தானமும் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். அதே போல் குரு பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஐந்து கூடியவர், அவரும் சிறப்பாக செயல்பட்டு விடுவார். பெரியவங்ககிட்ட மதிப்பு கொடுங்க, அவங்ககிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கோங்க. இந்த காலகட்டம் விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிகளுக்கும் தனித்தனியாக வந்து குருவுக்கான பரிகாரங்கள் வழிமுறைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு பொதுவான பரிகாரம் பன்னிரு ராசிகளுக்கும் இந்த குருவுக்கு நம்ம என்னமா பண்ணலாம், குருவை வந்து நம்ம சிறப்பாக பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும் அப்படின்னா குருவாகவே அமர்ந்திருக்கக்கூடியவர் நம்முடைய வள்ளல் முருகப்பெருமான் தான். திருச்செந்தூரில் வந்து அவர் குரு வந்து வழிபட்ட தலம். திருச்செந்தூரில் வந்து நவகிரக ஸ்தலமே இருக்காது. ஏன்னா திருச்செந்தூரில் நம்ம வள்ளலை வழிபடும் பொழுது நம்ம போகும்போது இறங்கி போவோம், அது வந்து கொஞ்சம் கீழே இருக்கும். அதே போல் வரும்பொழுது நம்ம மேலே ஏற்றத்தில் ஏறி வரா மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எவ்வளோதான் வந்து ஒரு கஷ்டத்தில் இருந்து நம்ம ஒரு பிரச்சனைகளில் இருந்து ஐயனை பார்க்க சென்றாலும் நம்ம வரும்பொழுது நமக்கு ஏற்றமான சிறப்பான வாழ்வை அவர் நிச்சயம் தந்துருவார் அப்படின்னு சொல்லலாம். பத்ரை கரணம் பத்ரை கரணம் வரக்கூடிய நாட்களில் வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது, ரொம்ப பிரச்சனையாக இருக்குமா, என்னால் நான் வந்து என் வாழ்வில் நான் முன்னுக்கு வருவேனா அப்படின்லாம் நிறைய பேர் வந்து எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து பத்ரை கரணம் அன்று திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வரும்பொழுதும், இல்லை வியாழக்கிழமைகளில் குருவோர காலைல ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரங்கள்லையும் ஐயனை வழிபடும் பொழுது அங்கே வந்து சண்முகநாதராக, நம்முடைய ஜெயந்திநாதனாக, செந்தில் ஆண்டவனாக நம்மளுக்கு சீரும் சிறப்புமாக ஐயன் வந்து அருள் தர காத்திருக்கிறார். வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய அவரை அங்கே வணங்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாசி திருவிழாவில் அவர் பச்சை சாத்தி, வெள்ளை சாத்தி, சிகப்பு சாத்தி அப்படின்னு சொல்லிட்டு குரு பிரம்மா விஷ்ணு அப்படின்னு நம்மளுக்கு காட்சி அளிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பகவானை வந்து நம்ம வருடத்தில் ஒரு தடவை போய் அங்கே இருக்கிற வங்கக்கடல், அது பேர் வந்து அந்த தீர்த்தத்துக்கு பேர் வதனாரம்ப தீர்த்தம்னு பேர். அந்த தீர்த்தத்தில் குளித்துட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயனை வழிபட்டு வரும்பொழுது அபரிமிதமான பலன்களை பெறலாம். அங்கே இருக்கிற ஏழை எளியவருக்கு உங்களால் இயன்ற அன்னதானம் செய்யுங்க. இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு செருப்போ இல்லை ஒரு பெட்ஷீட்டோ கொடையோ எதை வேண்டுமானாலும் வாங்கி கொடுத்தாலும் இறைவன் வந்து நம்மளுக்கு கர்ம வினைகளை தீர்த்து நம்மளுக்கு வந்து பரிபூர்ணமாக அருள் செய்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி குருனாலே குழந்தைகள் தான் அர்த்தம். ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள், எந்த குழந்தைக்குமே உங்களால் இயன்ற உதவிகளை தாராளமாக மனம் உவந்து செய்யுங்க. நம்ம சொந்தக்காரங்களில் இருக்க குழந்தைக்கே செஞ்சிடக்கூடாது. அவங்க வறுமையில் இருந்தால் தாராளமாக செய்யலாம். அப்படி இல்லை நடைபாதையோரம் நம்மளுக்கு சாலையோரம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இல்லை தாய் தகப்பன் இல்லாமல் கஷ்டப்படும் குழந்தைகளுக்கு நம்மளால் இயன்ற உதவிகளை, அவங்க படிப்புக்கான உதவியோ இல்லை உணவோ ஆடையோ எதை வேண்டுமானாலும் தாராளமாக கொடுக்கும் பொழுது குரு வந்து பிரீத்தி அடைந்து நமக்கு, அதுதான் சாத்வீக பரிகாரம். இதான் இறைவனையே நேரடியாக சென்றடையும். சென் இறைவன் வந்து நமக்கு அதிகப்படியான பலன்களை தந்துடுவார். நம்மளுக்கு என்ன நம்மளால் இயன்றதோ, கடன் வாங்கிலாம் இங்கே வந்து கடவுள் செய்யணும்னு சொல்லவே இல்லை. இயன்றதை தாராளமாக கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாகவே வேலை செய்யும். அதே போல் பசுமாட்டுக்கு தேவையான நம்ம தானங்களை தரும்பொழுது, அதே போல் யானைக்கு உணவு வாங்கி தரும்பொழுது நமக்கு குரு சிறப்பாக பலனளித்து நம் வாழ்வு முன்னேறுவதற்கு ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக அவருடைய பலன்கள்லாம் கை மேலே இருக்கும். அவர் வந்து நம்மளுக்கு அவர் சரியில்லாத அமைப்பாக இருந்தால் நமக்கு புத்தியை தான் புகட்டுவார். குரு என்ன பண்ணுவார், சில ஒரு நார்மலாக நம்மளுடைய ஆசிரியர் என்ன பண்ணுவார், ஒரு மாணவன் நல்லா வரணும்னு தான் அவர் வந்து கண்டிப்போடு நடந்துக்குவார். அப்போ குரு வந்து ஒரு நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அங்கே வந்து நம்மளுக்கு வந்து தெளிவாக ஒரு பாடத்தை புகட்டுகிறார் அப்படின்னு எண்ணிக்கணும். அதே போல் நம்ம குருமார்கள் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தவங்களோ இல்லை நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், இவங்களால தான் என் வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கிறோம் இல்லையா, அவங்க யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம இயன்ற உதவிகளை அவங்கள திடீர்னு சர்ப்ரைஸ் பண்ணும்பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகிடுவார். அதனால் பன்னிரு ராசிக்காரர்களும் சொல்லியிருக்கின்ற யாரால் எதை வந்து செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து எளிமையாக பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கும் விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறைவன் அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.